அன்னைக்கு duraimurugan சொல்றார், எடப்பாடி பழனிசாமி கூவி கூவி அழைக்கிறாரு, அவர் வியாபாரம் நடக்கலைன்னா ஏதாவது நம்ம கூட்டணினா கூவி கூவி அழைக்கிறோமா, அங்க நம்ம கூட்டணிக்கு யாரும் வரலைன்னா. திரு duraimurugan அவர்களே, உங்களுடைய கூட்டணியை முத பாருங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வண்டியில மாட்டை போட்டுனா அங்கங்க இழுக்கும் பாருங்க, அது மாதிரி உங்களுடைய கூட்டணி எந்த நேரத்துல உடையும் என்றே தெரியல. ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க, சொல்லிட்டு இருக்காங்களா? இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாருல்ல, என்ன ஒரு போராட்டத்துல கலந்து கொண்டு நிருபர் கேட்கின்றாங்க, திமுக ஆட்சியில 98% நிறைவேற்றப்பட்டதுன்னு எங்க நிறைவேற்றீங்கன்னு கேட்கிறார். அப்படின்னா விரசல் இருக்குதுல்ல, அது உண்மைதானே? அது மட்டுமல்ல, அண்ணா திமுக கட்சி ISI மாதிரி, ISI முத்திரைனா அதுக்குன்ற ஒரு தனி மரியாதை உண்டு. அப்படி அண்ணா திமுக மக்கள் செல்வாக்குள்ள கட்சி. அதே நேரத்தில் திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்று அவர் அவ்வளவு வயதிலையும் உங்களோட போய் கதவை தட்டி எங்க கட்சியில சேர்ந்துக்குங்க, எங்க கட்சியில சேர்ந்துக்குன்னு பிச்சை எடுக்கிறீங்க. நீங்க எங்க பத்தி விமர்சனம் செய்துக்கு என்ன அருகதை இருக்குது? இந்தியாவுல எந்த கட்சியாவது வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்குதா? நடந்திருக்குதா? இவர் நம்ம பத்தி பேசலாமா? இவர்களுக்கு தகுதி, இவர்களுக்கு ஏதாவது யோக்கி இருக்குதா நம்மளை பத்தி பேசுறதுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, திமுக வரலாறுலயே முத முத பிச்சை எடுப்பது இந்த ஆட்சியில தான். உறுப்பினர் சேர்க்கைக்கு பிச்சை எடுக்கிறார் கட்சி திமுக கட்சி இன்றைக்கு. அதோட இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின்ட்டு ஊர் ஊரா வர போறார். இதை எடுத்துக்கிட்டாங்க, ஒவ்வொரு பகுதியா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு 46 பிரச்சனை அவர்கள் கொடுத்தது. 46 பிரச்சனை மக்களுக்கு இருக்குது. எங்களுடைய அதிகாரிகள் வருவாங்க வீடு வீடா, உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்களா 45 நாள்ல தீக்கிறனார். அப்புறம் 4 வருஷம் கவர்மெண்ட் வச்சுட்டு என்ன பண்ண? 46 பிரச்சனை மக்களுக்கு இருக்குதுன்னு தெரியுமில்ல. அப்படி முதலமைச்சர் 46 பிரச்சனை ஏன் இது வரைக்கும் தீக்கல? மக்கள் கேட்கிறாங்க. இன்னும் 8 மாசம் தான் இருக்குது உங்களுக்கு வாய்தா. இந்த 8 மாசத்துக்கு பிறகு திமுக என்ற கட்சி தமிழகத்துல இருக்காது. நீ மக்களை பற்றி கவலைப்பட்டா தானே மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நீ மக்களை பற்றியே கவலைப்படுறது இல்லையே, வீட்டு மக்களை பற்றி தானே கவலைப்பட்டு இருக்கிறீங்க. வீட்டு மக்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கணும், கட்சியில என்ன பொறுப்பு கொடுக்கணும், இதுதானே உங்களுடைய நிலைப்பாடு. வேற என்ன இருக்குது? சரி, இதையெல்லாம் மக்களை ஏமாற்று நாடகம் தானே.
இதே மாதிரி அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போனார், கிராம கிராமமா போனாரு, பேரூராட்சி நகராட்சி எல்லாம் போய் ஒரு திட்ட கண்டா பாயை விரிச்சு போட்டு மக்களை எல்லாம் அழைத்து மக்களும் ஆகா ஸ்டாலினே நேரடியா வந்துட்டாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டாரு, திமுக எம்எல்ஏ வந்துட்டாங்க, நம்முடைய குறைகளை கேட்கன்னு சொல்லி மக்களை நம்பி அவர் முன்னாலே அமர்ந்து அப்ப ஸ்டாலின் பேசுறாரு, உங்களுடைய குறையெல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க, அந்த பெட்டியை நான் பூட்டு பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்து பத்திரமா வீட்டுக்கு போய் எடுத்துட்டு போய் வச்சு ஆட்சிக்கு வந்தோடனே சீலை ஒடிச்சு பெட்டி திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கிறங்கிறிய, அப்படின்னா எதுக்குது பிரச்சனைய அன்னைக்கே எழுதி போட்டாச்சுல மனுவா, அப்புறம் எதுக்கு மறுபடியும் இதை கேட்கறீங்க? ஆக மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லி மக்களை இன்றைக்கு திசை திருப்ப பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வீடு வீடா வந்தா போது இதுவரைக்கும் செஞ்சது அப்படின்னு சொல்லி அனுப்புங்க திருப்பி.